Hi friends, welcome to V S V logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம ப்ளம் கேக் ரொம்ப ரொம்ப ஈஸியாக, ரொம்ப டேஸ்டான, ரொம்ப சாஃப்டான ப்ளம் கேக் நம்ம வீட்லேயும் நம்ம வீட்டில் உள்ள பொருள் வச்சேவும் ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணலாங்க. நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லும் ஸ்கிப் பண்ணாமல் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே அளவுகளோடு செய்கிறப்போ ரொம்ப அருமையான சாஃப்டான கேக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை முழுவதுமாக பார்த்து இதை மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்களேன். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க இந்த கேக்கு. இந்த கேக் செய்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாங்க. இந்த கிளாஸ் அளவு தான் நான் எல்லாமே எடுத்திருக்கேன். இந்த கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் மைதா மாவு எடுத்திருக்கேன், முக்கால் கிளாஸ் சி சுகர் எடுத்திருக்கேன், கா கிளாஸ்க்கு கொஞ்சம் கூட பால் எடுத்திருக்கேன், கா கிளாஸ் வந்து பட்டர் இந்த மாதிரி உருக்கி வச்சுருக்கேன், ஒரு முட்டை எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம சுகரோட அரைச்சி எடுக்கணுங்க. கொஞ்சம் பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, கொஞ்சம் சுக்கு. இதை வந்து நம்ம சுகர் அரைக்கிறப்போ போட்டு அரைச்சி எடுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். கிராம்பு மூணு போட்டிருக்கேங்க. இதோட கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ். இதில் வந்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் போடணும். அதை எடுத்து வைக்க மறந்துட்டேன், நான் மாவு கலர்றப்போ காட்டுறேன். இதில் வந்து ஃப்ரூட்ஸு செரி எடுத்திருக்கேன், கருப்பு திராட்சை, வெள்ளை திராட்சை, கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, டியூட்டி ஃப்ரூட்டி மல்டி கலர் எடுத்திருக்கேன், கொஞ்சம் டேட்ஸ் எடுத்திருக்கேன். இவ்வளோ தாங்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கடாயில் ஒரு சட்டி வச்சு கொஞ்சம் தண்ணியை சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணியை மட்டும் நம்ம சூடு பண்ணி சைடில் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம கேரமல் எடுத்து தான் அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஊற வைக்கணும். அப்போ கொஞ்சம் தண்ணி விடணும், அதுக்காக வெந்நி தான் விடணும். அதனால் தண்ணி கொஞ்சம் ஹை கை பொறுக்கிற அளவு சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுகரில் இருந்து பாதியை விட கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாங்க. கேரமல் எடுத்துக்கலாம், நம்ம சௌரியம் தான். கொஞ்சம் நல்ல கலர் கிடைக்கணுன்னா கூட கொஞ்சம் சுகர் போட்டு கேரமல் எடுத்துக்கலாம். இப்போ நான் பாதி விட கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கேன். இதை வந்து அப்படியே நம்ம கடாயில் கிளறி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். இதில் தண்ணி எதுவுமே விட வேண்டாங்க. அந்த சுகரையே நம்ம இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும்போது நல்லா அது உருகி வரும். இப்போ கிளறி விட்டுருக்கேன். இந்த மாதிரி உருண்டை கட்ட ஆரம்பிக்குங்க.
இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக வரும். அதுக்கப்புறம் அப்படியே இலக்கம் கொடுத்து மெல்ட் ஆயிரும் அவ்வளோ சுகரும். இந்த பாருங்கள், இப்போ உருண்டை கட்டியிருக்கா, இன்னும் கொஞ்சம் அப்படி உருக ஆரம்பிச்சிரும். இந்த அளவுக்கு உருகி வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், அதோடவே நல்லா கொஞ்சம் கரைஞ்சி வந்துருச்சு. ஃபுல் சுகரும் கரையணுங்க. இப்போ அங்கங்கே சுகர் இருக்குது பாருங்கள், இது ஃபுல்லும் கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிக்கும். அதுதான் நமக்கு கேரமல். ஃபுல்லுமே இப்போ கரைஞ்சிருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும், அப்படின்னா தான் கொஞ்சம் இந்த கலர் கிடைக்கும் நமக்கு. அதுக்காக கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு இப்படி கிளறப்போ நல்லா கொதித்து நுரக்கட்டி வரும். நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நுரக்கட்டி வரும். இந்த மாதிரி வர்ற டைமில் ஏற்கனவே நம்ம தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். ஏன்னா டக்குன்னு தெறிக்கும். அதனால் கவனமாக செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ஒரு கா கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் ஊற்றிக்கிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டு கா கிளாஸ் அளவு ஊற்றிக்கோங்க போதும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற நட்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். இது ஒரு இருபது நிமிஷமாவது ஊறணுங்க. இது எல்லாத்தையும் இதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். ஸ்டவ் ஆன்லேயே தாங்க இருக்குது. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஊறட்டும். இதை மூடி வச்சுட்டு நம்ம இப்போ கேக் மாவு தயார் பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜார் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு மீதி இருக்கிற சுகரை போட்டுடலாம். அதுலேயும் நம்ம சுக்கு, ஏலக்காய், கிராம்பு, பட்டெல்லாம் எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் உள்ளே போட்டு அரைக்கணுங்க. ஃபஸ்ட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ இதுலேயும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பட்டர், பால், முட்டை, பட்டரை கொஞ்சம் நல்லா உருக்கி எடுத்து வச்சுக்கோங்க. பால் வந்து கா கிளாஸ் கொஞ்சம் கூட எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயும் வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம் விட்டு இதையும் நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வரலாம். நான் மைதா மாவில் செய்ய போகிறேங்க. நீங்கள் இதே மாதிரி கோதுமை மாவில் கூட செய்யலாம். கோதுமை மாவில் இதே மாதிரி ப்ளம் கேக் செஞ்சதை நம்ம சேனலில் இருக்குங்க. அதை வேணால் வேணும்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுலேயும் நம்ம எடுத்து வச்ச ஒரு முட்டையும் ஊற்றி நல்லா அடித்து எடுத்துகிட்டு வரலாம். இப்போ நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்து இந்த இருக்குங்க, அது இருக்கட்டும். இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம இப்போ ஊற்றிக்கலாம். நம்ம எந்த பவுலில் மிக்ஸ் பண்ண போகிறோமோ மாவு அதில் ஊற்றி வச்சுக்கலாம்.
இதுலேயும் நம்ம இப்போ மைதா மாவு சலிச்சு விடணுங்க. மைதா மாவு, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா அதெல்லாம் சேர்த்து சலித்து எடுத்துக்கலாம். மைதா மாவு ஒரு கிளாஸ் எடுத்திருந்தேங்க. பேக்கிங் சோடா கால் ஸ்பூன் போடணும். இது பேக்கிங் பவுடருங்க, இது பேக்கிங் சோடா. ரெண்டுமே ஒயிட்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக கேக் பண்ணுறதுக்கு இது ரெண்டுமே தேவைங்க. இது போடாமல் பண்ணால் நல்லா இருக்காது. இப்போ பேக்கிங் சோடா நான் கால் ஸ்பூன் போடுறேன். அதே இது பேக்கிங் பவுட்ரு வந்து இந்த மர ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போடுறேன். இது பவுட்ருங்க. இதை நல்லா சலித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு ஸ்பூன் வச்சு கலந்துக்கிட்டே நல்லா சலித்து எடுத்துக்கலாம். மைதா மாவுக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவு போட்டும் நீங்கள் செய்யலாங்க. இப்போ எல்லாம் சலித்து எடுத்தாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இதுலேயும் நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கோம் இல்லையா கேரமல்ல, அதையும் இதோடு போட்டு நல்லா எல்லாத்தையும் சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம பேக் பண்ணுறதுக்காக ஒரு தவா வச்சு ஸ்டவ்வில் அதை ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணணுங்க. அதுக்கு தவா வச்சுருக்கேன். அதில் ஏற்கனவே யூஸ் பண்ண உப்பு தாங்க, பேக் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ண உப்பு தான். அதான் கொஞ்சம் கருப்பாக இருக்குது. அதையும் போட்டு மேலே ஒரு ஹோல் உள்ள பிளேட்டு, நம்ம குக்கருக்கு அடியில் போடுறதுக்காக ஒரு பிளேட் கொடுப்பாங்க இல்லையா, அந்த பிளேட்டு தான் வச்சுருக்கேன். அதை போட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஹையில் வச்சு நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் கேக்கு தயார் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தை எடுத்துக்கலாம். நான் பட்டர் சீட் போடுறேன். பட்டர் சீட் இல்லைனாலும் பரவாயில்லை, எல்லாமே உள்ளே வந்து நம்ம நல்ல நெய் தடவுனாலே போதும், நமக்கு கேக்கு நல்லா ஒட்டாமல் வரும். என்கிட்ட பட்டர் சீட் இருந்ததுனால நான் போட்டுட்டு அது மேலே கொஞ்சம் நெய் தடவி விட்றேங்க. தடவுறது எதுக்கு அப்படின்னா நம்ம கேக்கு நல்லா ஒட்டாமல் வர்றதுக்காக தான். அதனால் பட்டர் சீட் இல்லாட்டாலும் நீங்கள் கூட கொஞ்சம் நெய்யை பாத்திரம் ஃபுல்லுமே நல்லா தடவி வச்சுக்கிட்டு அதில் மாவு ஊற்றி நம்ம நல்லா பேக் பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாகவே கலண்டு வந்துடுங்க. இப்போ நம்ம கல நல்லா இன்னொரு தடவை நல்லா கலந்து எடுத்துக்கிட்டு மாவை அந்த நட்ஸ் எல்லாம் போட்டோம் பார்த்திங்களா, நல்லா கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இதை வந்து நம்ம பாத்திரத்தில் கொட்டிடலாம்.
இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வருங்க. வீடியோ முழுவதும் பார்த்து செஞ்சு பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து செஞ்சு பாருங்கங்க. ரொம்ப அருமையான கேக்கு நமக்கு ரெடி ஆகும். இப்போ நம்ம ஊற்றியாச்சு. லைட்டாக இப்படி தட்டி விட்டுறலாம். உள்ளே ஏர் பபுள்ஸ் இருந்தால் வெளியே வந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்ச தவா வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ அதில் நம்ம ஊற்றி வச்சுருக்கிற மாவை எடுத்து உள்ளே வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து ஸ்டவ்வை வந்து மீடியமும் இல்லாமல் லோ ஃப்ளேம்லேயும் இல்லாமல் நடுவில் வைக்கணுங்க. லைட்டாக தணல் வந்து அந்த தவாவை லைட்டாக தொடுற மாதிரி இருக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டவ்வை வச்சுக்கணும். இப்போ ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் நாற்பது நிமிஷம் கழித்து நம்ம பார்க்குறோங்க. ஒரு நாற்பது நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் டைம் பார்க்க மறந்துட்டேன். நாற்பது நிமிஷம் கழித்து நான் இதை நடுவில் ஒரு குச்சி வச்சு குத்தி பார்க்குறப்போ வெந்திருந்தால் ஒட்டாதுங்க. பாருங்கள், சுத்தமாக ஒட்டலை. அதனால் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒட்டுச்சு அப்படின்னா மாவாக இருக்குன்னு அர்த்தம். ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வைக்கணும். ஆனால் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம பிளேட்டில் கொட்ட முடியுங்க. உடனே கொட்டுனா அவ்வளோ உதிர்ந்துடும். அதனால் நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சிங்க. சுற்றியுமே நம்ம கத்தி வச்சு எடுத்து விட்டு நம்ம பிளேட்டில் கொட்டிக்கலாம். இதே மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்கங்க. பாருங்கள், அழகாக கலண்டு வந்துருச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கங்க.